இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு அனைத்து கட்சிகளும் தற்பொழுது தயாராகி வரக்கூடிய நிலையில் திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய மதிமுக தற்பொழுது கூடுதல் தொகுதிகளை கேட்டு பெறுவதற்கு திட்டமிட்டிருக்கிறார்கள். இது குறித்து மதிமுகவின் பொருளாளர் Senthilathipan அவர்களிடமே கேட்டு தெரிந்து கொள்ளலாம். சார் வணக்கம். திமுக கூட்டணியில் நீங்கள் அங்கம் வகிக்கிறீங்க. இந்த முறை வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் எத்தனை தொகுதிகளை கேட்டு பெறுவதற்கு மதிமுக திட்டமிட்டிருக்கு?
மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய முப்பத்தி ஓராவது பொதுக்குழு ஈரோட்டிலே ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி நடந்தது. அந்த பொதுக்குழு நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களிலே ஒன்று, தேர்தல் ஆணையத்தினுடைய அங்கீகாரத்தை பெறத்தக்க வகையில் வரக்கூடிய நா சட்டமன்ற தேர்தலில் கூடுதல் இடங்களை பெற்று போட்டியிட வேண்டும் என்று ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. மறுமலர்ச்சி திமுகவை பொறுத்தவரையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் முதன்முறையாக சட்டமன்ற தேர்தலிலும் இணைந்து வந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் அப்போது போட்டியிட்டோம். அதற்கு பிறகு தொண்ணூற்றி எட்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அப்பொழுது மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்றதற்கு பிறகு தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்து பத்து வரையிலே அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக நாங்கள் இருந்திருக்கிறோம். இதுவரையிலே ஐந்து சட்டமன்ற தேர்தல்கள், ஏழு நாடாளுமன்ற தேர்தல்களை மறுமலர்ச்சி திமுக சந்தித்திருக்கிறது. எனவே நடைபெற இருக்கக்கூடிய சட்டப்பேரவை தேர்தலில் தேர்தல் ஆணையத்தினுடைய அங்கீகாரத்தை பெறத்தக்க அளவுக்கு நாங்கள் போட்டியிட்டு இடங்களிலே வெற்றி பெற்றால்தான், இன்னும் துல்லியமாக சொல்லப்போனால் ஒரு எட்டு இடங்களிலே வெற்றி பெற்றால்தான் அங்கீகாரத்தை மீண்டும் பெற முடியும் என்கிற காரணத்தினால் அதற்கு ஏற்ப தொகுதிகளை பெற வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
பொதுவாக வந்துட்டு சட்டமன்ற தேர்தல்னாவே ஒரு ஒரு குழப்பமான முடிவை தான் vaiko எடுப்பாருங்கிறது கடந்த காலங்களில் இருந்துச்சு. குறிப்பாக பார்த்தோம்னா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒரு சட்டமன்ற தேர்தலில் தான் நிதானத்தையும் பொறுமையும் கடைபிடிச்சு திமுக கூட்டணியில் அங்கம் வகிச்சிங்க. ஆறு தொகுதிகளை பெற்றீங்க. அதில் நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் இப்போ சட்டப்பேரவையில் இருக்கிறாங்க. இந்த முறை ஒரு பத்து இடங்கள் எதிர்பார்க்கலாமா? பத்து சட்டப்பேரவை உறுப்பினர்கள் சட்டப்பேரவைக்குள்ளே போவாங்கன்னு எதிர்பார்க்கலாமா மதிமுக சார்பில்? ஏன்னா தனி சின்னத்தை கேட்டு பெறுவதற்கும் நீங்கள் முயன்று வர்றீங்க தொடர்ந்து. இந்த முறை பம்பரம் சின்னமோ அல்லது தீப்பெட்டி சின்னமோ பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, முதல்ல நீங்கள் முதல்ல சொன்ன ஒரு கருத்தை நான் வன்மையாக மறுக்கிறேன். எந்த குழப்பமும் இவங்களுக்கு கிடையாது. எங்கள் தலைவரை பொறுத்தவரையிலே எடுத்த நிலைப்பாட்டிலே என்றைக்கும் உறுதியாக இருக்கக்கூடியவர். குழப்பம் ஒவ்வொரு தேர்தலிலும் குழப்பமான முடிவுகளை எடுத்தோம் என்று சொல்வது தவறானது. ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும் தேர்தல் நேரங்களிலே எடுத்த முடிவுகளை எல்லாம் நீங்கள் திரும்பி பார்த்தால் அது உங்களுக்கு குழப்பமாக தான் தெரியும். ஆனால் மறுமலர்ச்சி திமுகவை பொறுத்தவரையிலே எடுத்த நிலைப்பாட்டிலே உறுதியாக இருப்போம். எந்த குழப்பமும் இல்லாமல் கூட்டணியிலே தொடருவோம். அந்த வகையில் மறுமலர்ச்சி திமுக ஏற்கனவே அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அரசியல் கட்சியாக இருந்தது.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியிலே இடம்பெற்றிருந்த நேரத்தில் அன்றைக்கு உதயசூரியன் சின்னத்திலே போட்டியிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட காரணத்தினாலே அன்றைக்கு அந்த முடிவை எடுத்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலை பொறுத்தவரையிலே எங்களுக்கு தேர்தல் ஆணையத்திலே பம்பரம் சின்னத்திலே போட்டியிடுவதற்கான வாய்ப்பும் அதற்கான விதிமுறைகளும் இடம் கொடுத்தது. பன்னிரெண்டு தொகுதிகளில் நாங்கள் போட்டியிட்டிருந்தால் தேர்தல் ஆணையத்தினுடைய சட்ட விதிகள், பீப்புள்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ் ஆக்ட், அதில் வந்து டென் பி அடிப்படையிலே எங்களுக்கு பன்னிரெண்டு தொகுதிகள் ஒதுக்கியிருந்தால் நாங்கள் பம்பரம் சின்னத்திலே போட்டியிருப்போம் போட்டியிட்டிருப்போம். ஆனால் குறைவான தொகுதியிலே ஆறு தொகுதியிலே மட்டும் ஒதுக்கிய காரணத்தில் அந்த நேரத்திலே தனித்தனி சின்னங்களிலே ஆறு தொகுதியிலும் போட்டியிட முடியாதுங்கிற காரணத்தினாலே கூட்டணி தலைமை கேட்டுக்கொண்டதோடு ஒப்புக்கொண்டோம். ஆனால் அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் எங்கள் முதன்மைச் செயலாளர் தோழர் durai vaiko அவர்கள் தீப்பெட்டி சின்னத்திலே போட்டியிட்டு ஏறத்தாழ மூணு லட்சத்தி பதிமூணாயிரத்தி சொச்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். தமிழ்நாட்டு வரலாற்றிலே நாடாளுமன்ற தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிட்ட ஒரு வேட்பாளர் சுயேட்சை சின்னத்தில், சுயேட்சையானால சுயேட்சை சின்னத்தில் போட்டியிட்டவர்கள் இவ்வளவு அறுதி பெரும்பான்மையான வாக்குகளை பெற்றிருப்பார்களா என்று எனக்கு தெரியவில்லை. அப்படி இருக்க முடியாதானால் சின்னம், தீப்பெட்டி சின்னம் கிடைத்த பதினைந்து தினங்களுக்குள்ளே அந்த திருச்சிராப்பள்ளி வாக்காளர் மத்தியிலே கொண்டு சென்று அந்த மகத்தான வெற்றியை திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணியிலே மறுமலர்ச்சி திமுக பெற்றது. எனவே இந்த தேர்தலை பொறுத்தவரையிலே அங்கீகாரத்தை பெற வேண்டும் என்கிற நோக்கம் இருக்கிற காரணத்தினாலே தான் மீண்டும் அந்த அங்கீகாரத்தை நிலைபெற செய்ய வேண்டும் என்கிற சிந்தனை எங்களுக்கு இயக்கத்தினுடைய தலைமையிலிருந்து தொண்டர்கள் வரையில் இருக்கிற காரணத்தினால் அதற்கு ஏற்ப தொகுதிகளை கேட்டு பெற வேண்டும் என்று பொதுக்குழுவிலே வலியுறுத்தி இருக்கிறோம். எங்கள் தலைவர் புரட்சி புயல் vaiko அவர்களும் அதை குறிப்பிட்டிருக்கிறார்கள். எனவே அதை குறித்து பேச்சுவார்த்தை நடத்துகிற பொழுது அணியினுடைய, ஆனால் உறுதியாக இருக்கிறோம், எடுத்த நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறோம் என்று எங்கள் தலைவர் vaiko அவர்கள் மிக தெளிவாக இன்றைக்கு பத்திரிகையாளர்களிடத்திலே ஏற்கனவே சொன்னதை உறுதிப்படுத்தியிருக்கிறார். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஆர்கே நகர் இடைத்தேர்தல் நேரத்தில் எடுக்கப்பட்ட முடிவு, மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியிலே திமுக தலைமையிலான அந்த அணியிலே இணைந்திருந்தோம். ஒரு கொள்கை அடிப்படையிலே, லட்சிய அடிப்படையிலே தமிழ்நாட்டில் மதவாதத்துக்கு இடம் அளிக்கக்கூடாது என்பதிலே உறுதியாக இருக்கிற காரணத்தினால் இன்று வரையிலே அதில் உறுதியாக தெளிவாக நாங்கள் இருக்கிறோம். எனவே எங்களுடைய தேவைகளை, விருப்பத்தை, கட்சி எடுத்திருக்கிற முடிவை நாங்கள் உரிய முறையிலே அவர்களுக்கு தெரியப்படுத்துவோம். பேச்சுவார்த்தையின் போது இன்னும் நாள் இருக்கிறது, அப்பொழுது தெரிய வரும்.
இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சி பானை சின்னத்தில் போட்டியிட்டு மாநில கட்சி அந்தஸ்தை பெற்றிருக்குது. கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சண்முகம் அவர்களும் கூடுதல் இடங்களை கேட்டு பெறுவோன்னு சொல்கிறாரு. நீங்களும் இப்போ கூடுதல் இடங்கள் கேட்குறீங்க. இது ஒரு மாதிரி திமுக கட்சிக்கு நெருக்கடியை கொடுக்குற மாதிரி இல்லையா? ஏன்னா கடந்த முறை ஆறு இடங்களில் போட்டியிட்டு நான்கு சட்டப்பேரவை உறுப்பினர்களை பெற்றிருக்கிறீங்க. இந்த முறை ஒரு இரண்டு இடங்களை கூடுதலாக பெற்றுடலாம் அப்படிங்கிறத ஒரு நிலைப்பாடை தான் எடுக்கணுமே தவிர பன்னிரெண்டு இடங்கள்ங்கிறது ரொம்ப அதிகப்படியாக இருக்கிற மாதிரி இல்லையா?
அதை எப்படி சொல்லுகிறீர்கள்? மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் தமிழ்நாட்டிலே இங்கே திருத்தணியிலிருந்து கன்னியாகுமரி வரையிலே கிளைகள் உறுத்திருக்கிற ஒரு அமைப்பு. மறுமலர்ச்சி திமுக முப்பத்தோரு ஆண்டுகளாக தமிழ்நாட்டிலே இயங்கி வரக்கூடிய ஒரு மாநில கட்சி. எங்கள் ஆருயிர் தலைவர் vaiko அவர்கள் தமிழ்நாட்டிலே கால்படாத கிராமங்கள் கிடையாது. கண்விழிக்காத கிராமத்திலே கூட மறுமலர்ச்சி திமுக கொடி பறந்து கொண்டிருக்கிறது. vaiko என்கிற பெயரை சொல்லிக்கொண்டு சாதக பறவையாக வாழ்கிற தொண்டர்கள் இருக்கிறார்கள். திராவிட முன்னேற்றக் கழகம் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு பிறகு தமிழ்நாட்டிலே தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் குக்கிராமங்களில் கண் விழிக்காத ஊர்களிலே கூட அமைப்பை வைத்திருக்கிற இயக்கம் மறுமலர்ச்சி திமுக. எனவே நாங்கள் கேட்பது என்பது மிக குறைவான தொகுதி தான். பன்னிரண்டு தொகுதி என்பது எங்களுக்கு பெரிய அதிகமான தொகுதி என்று சொல்ல முடியாது. ஆனால் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் அந்த அங்கீகாரத்தை நிலைபெற செய்ய வேண்டும் என்று விரும்புவது என்பது இயற்கை. ஒவ்வொரு கட்சியும் கூட்டணி இருக்கிற மற்ற கட்சிகள் கேட்கிறார்கள் என்றால் அது வந்து ஒவ்வொருவருக்கும் அந்த விருப்பம் இருக்கிறது. அதை எப்படி அவற்றை அணுக வேண்டும், எப்படி அதை நிறைவேற்ற வேண்டும் என்பதை கூட்டணி தலைமைதான் முடிவெடுக்கும்.
இப்போ சங்கடங்கள் இருந்தாலுமே கூட திமுக கூட்டணியில் தான் தொடருவோம் அப்படின்னு சொல்லி உறுதிப்பட அறுதிப்பட தெரிவிச்சிருக்கீங்க. பன்னிரெண்டு இடங்கள் கிடைக்காட்டி கூட அந்த கூட்டணி என்பது தொடரும்னு நம்ம எடுத்துக்கலாமா?
இல்லை, நாங்கள் நம்பிக்கையோடு இருக்கிறோம். கூட்டணி என்பது தேர்தல் என்பது தேர்தல் கூட்டணி என்பது அதையெல்லாம் தாண்டியது. கொள்கை அடிப்படையிலான கூட்டணிங்கிற காரணத்தினால் பல்வேறு நெருக்கடிகள் ஏற்பட்டதற்கு பிறகும் கூட இன்று வரையிலே தொடர்ந்து கொண்டிருக்கிறது. எனவே இது கொள்கைக்காக அமைக்கப்பட்ட கூட்டணி, இந்துத்துவ மதவாத சக்திகளுக்கு இடமளிக்க கூடாது என்பதற்காக எடுக்கப்பட்ட முடிவு. அதில் நாங்கள் பின்வாங்கவில்லை, அதில் உறுதியாக இருக்கிறோம். ஆனால் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் கடந்த காலங்களில் ஒரு பதினைந்து ஆண்டுகள் மாநில கட்சி அங்கீகாரம் பெற்றிருந்த ஒரு கட்சி அங்கீகாரம் இல்லாமல் போய்விடக்கூடாது. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் இந்த நாட்டுக்கு தேவை. இது ஒரு திராவிட இயக்கம். திராவிட இயக்க லட்சியங்களுக்காக தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர் கட்டி காத்த அந்த திராவிட இயக்க அடிப்படை லட்சியத்திலே எங்கள் பயணம் செல்கிற பொழுது தேர்தல் அரசியல் களத்திலே நாங்கள் இழந்த அங்கீகாரத்தை பெற வேண்டும் என்று நினைப்பது ஒன்றும் தவறு கிடையாது.
கடைசி ஒரே ஒரு கேள்வி. அதிமுக அமைச்சர்கள் அமைதி காத்தாங்க, அதே போன்று ஒரு நிர்பந்தத்தின் பேரில் தான் இந்த கூட்டணி அமைக்கப்பட்டிருக்கிறது, அதனால தான் அவங்க அமைதி காத்தாங்கன்னு சொல்லப்படுது. அதே போன்று ஆர்எஸ்எஸ் கூட்டத்தில் வேலுமணி கலந்துக்கிறாரு. இது போன்று தொடர்ந்து ஆர்எஸ்எஸ் கூட்டங்களில் அதிமுக தொடர்ந்து பங்கெடுப்பதற்கான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அண்ணா திமுக என்பது அமித்ஷா திமுகவாக மாறியிருக்கிற காரணத்தினால் இது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இதற்கான விலையை அவர்கள் கொடுத்தே ஆக வேண்டும்.
Meenakshi Faculty of Yoga Science and Therapy, B S c and M S c Yoga. Apply now.